ஒரு சிலரை நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப வயசு கம்மியாக இருப்பாங்க, ஆனால் பார்த்தா ஏஜ் அதிகமான மாதிரி தெரிவாங்க. அதுக்கு முக்கிய காரணமே நம்ம ஸ்கின் வந்து சுருக்கங்கள் விழுறது தான். அந்த மாதிரி சுருக்கங்கள்லாம் விழாமல் நமக்கு நல்ல ஸ்கின் வந்து டைட்டனாக இருக்கணும், பார்க்க நல்லா பிரைட்டனாகவும் இருக்கணும், அது மட்டும் இல்லை க்ளீன் அண்ட் கிளியரான ஸ்கின்னாகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த க்ரீமை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸ் வந்து நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அருமையான ஸ்கின்னாகவும் பார்க்குறதுக்கு சூப்பராகவும் இருப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து அசால்ட்டாக எடுத்துக்காதீங்க. இந்த க்ரீம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பாருங்கள், நீங்கள் க்ரீமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் சோப்பு அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பாக இது சோப்பு கிடையாது, க்ரீம் தாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த க்ரீமை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா வெந்தயம் தான் எடுத்திருக்கோம். நல்லா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயத்தை நம்ம ஃபேஸுக்கு பயன்படுத்திட்டு வரும்பொழுது நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் தோலில் இருக்க சுருக்கங்கள்லாம் மறைஞ்சு நீங்கள் ரொம்ப இளமையாகவும் தெரிவிங்க. அந்தளவுக்கு சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். மூணு ஸ்பூன் வெந்தயத்தில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து ஊற வச்சுக்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் ஊறினாலே இது வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக மாறிடும். இப்போ அடுத்து நம்ம இன்னொரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து அதே மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். பச்சரிசி, புழுங்கல் அரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு தடவை நம்ம கழுவிக்கலாம். கழுவிட்டு இந்த ரைஸோடு நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா பால் தாங்க ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் காய்ச்சின பாலா காய்ச்சாத பாலான்னு கூட கேட்கலாம். எந்த பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. அது ரைஸ் வந்து முழுகிற அளவுக்கு நம்ம பாலை ஊற்றி ஊற வச்சிடலாம். தண்ணி ஆட் பண்ணாதீங்க. இப்போ அதுவும் கொஞ்சம் நேரம் ஊறிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம வெந்தயம் வந்து ஊறிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்குறோம் பாருங்கள் எப்படி சாஃப்டாக ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த வெந்தய தண்ணியை நம்ம தேவைப்படும் பொழுது கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். இப்போ வெந் வெந்தயத்தை வந்து நம்ம தண்ணி இல்லாமல் வெந்தயம் மட்டும் இந்த மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜார் வந்து கொஞ்சம் க்ளீனான மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. ஏதாவது காரமாக அரைச்சிருந்தீங்கன்னா நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணும்பொழுது முகத்தில் வந்து எரிச்சல் உண்டாகும். அதனால் இந்த மாதிரி க்ளீனான மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெந்தயத்தை எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இது கூடவே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வெந்தய தண்ணியை நம்ம ஒரு இடத்துல வச்சிடலாம், தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். இப்போ ரைஸும் இந்த மில்க்கும் ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் இது உள்ளேயே சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே நம்ம ஒன்றாவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. இப்போ நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். பார்க்குறதுக்கு இப்படி தாங்க இருக்கும். ஆனால் அரைச்சி எடுக்கும்பொழுது அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஒரு ப்ளஃபியாக வந்திருக்கும். அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக சாஃப்டாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி நல்லா வலு வலுவலுன்னு இருக்கும் உங்களுக்கு. வெந்தயம் தெரியும்ல நமக்கு தான் வெந்தயம் அரைச்சா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு, அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம இது கூட ரைஸும் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப அந்த அளவுக்கு இருக்காது, சுமாராக ஓரளவுக்கு இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தான் யூஸ் பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி துணி போட்டு ஃபில்ட்ரு பண்ணால் தான் உங்களுக்கு ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்கும். நீங்கள் வடிகட்டியில் வடிகட்டினீங்கன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு க்ரீம் மாதிரி கிடைக்காது.
நல்லா கரெக்டாக சூப்பராக ஃபில்டர் ஆகி வரணும் அப்படின்னா இந்த மாதிரி கிளாத் வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம கிளாத்தில் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா இறுக்கி பிழிஞ்சு எடுத்தோம்னா சூப்பராக நமக்கு அருமையான ஒரு க்ரீம் வந்து நமக்கு கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிழிய பிழிய சூப்பராக வந்துடும். சக்கைகள்லாம் தனியாக வந்துடும். நம்ம நல்லா தான் அரைச்சிருப்போமே, சக்கை எப்படி வரும் அப்படின்னு நினைக்கலாம் நீங்கள். ஆனால் இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம பிழிஞ்சு எடுக்கும் பொழுது சூப்பராக நமக்கு நல்ல ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சியில் நமக்கு செம்மையாக கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிழிஞ்சிடலாம் எல்லாத்தையுமே. இதோட சக்கை வந்து நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி க்ரீம் நமக்கு கிடைக்குங்க. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு சாண்டில் கலரில் இருக்கும். இப்போ இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேணாம். வெறும் ஆலோவேரா ஜெல் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். நல்லா கொஞ்சம் கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நேச்சுரல் ஆலோவேராவோட இந்த மாதிரி கடையில் வாங்கி யூஸ் பண்ணுற ஆலோவேரா ஜெல் வந்து உங்களுக்கு க்ரீம் கன்சிஸ்டன்சி கொடுக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அது கூடவே வந்து டர்மரிக் பவுடர், அதாவது நான் வந்து நார்மலாக இருக்கிற மஞ்சள் தூள் யூஸ் பண்ணல, கஸ்தூரி மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். சும்மா ஒரு பிஞ்சு மட்டும். அது உங்களுக்கு விருப்பமாக இருந்தால், பெண்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக நீங்கள் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆண்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஸ்கிப்பப் பண்ணிக்கோங்க, அதனால் ஒன்றுமே கிடையாது. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த க்ரீமை உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஒரு ப்ளஃபியாக வரும் உங்களுக்கு. நல்ல ஒரு ஸ்மூத்தாக சாஃப்டாக பார்க்குறதுக்கு செம்மையான ஒரு க்ரீமாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு நம்ம அதாவது கஸ்தூரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கும். கொஞ்சம் ஒரு எல்லோ கலரில் இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு, ஃபேஸை வாஷ் பண்ணுறதுக்கு எல்லாமே சூப்பராக நம்ம இதை ரெடி பண்ண போகிறோம். இதை வந்து நார்மலாக எடுத்து உங்கள் ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணுறதை விட நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் இதை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா செம்ம ரிசல்ட் கிடைக்குங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. அனுபவபூர்வமாக நான் வந்து இதை வந்து அனுபவிச்சிருக்கேன். அதனால் நான் சொல்கிறேன், செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நமக்கு ஆல்ரெடி க்ரீம் வந்து எக்ஸலண்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த மாதிரி தான் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு வேறு ஏதாவது கப்பு, கிண்ணம் இந்த மாதிரி எது இருக்கோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் வந்து சோப்பெல்லாம் ரெடி பண்ணுவாங்கள்ல, அந்த டிஷ் தான் எடுத்திருக்கேன். மூணு குழியில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஊற்றிக்கிறேன்.
ஐஸ் க்யூப் ட்ரே இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதில் எல்லா ட்ரேலையும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா போதும். தாராளமாக ஒரு டைம் உங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறது கரெக்டாக இருக்கும். நான் வந்து இதில் வந்து ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் வந்து ஐஸ் க்யூப் ட்ரேலே ஊற்றிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து எல்லாமே ஊற்றியாச்சு. இதை அப்படியே எடுத்து நான் ஃப்ரீசரில் கொண்டு வைக்க போகிறேன். வச்சுட்டு இதை வந்து ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் எடுத்து நான் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
கிட்ட பார்க்க சூப்பராக இருக்குல்ல. இப்போ நான் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள், அப்ளை பண்ணி காட்டுறேன். சாரி, இப்போ நான் ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டுறேன். என் ஃபேஸும் இந்த மாதிரி சூப்பராக மாறப்போகுது பாருங்கள். இப்போ நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஜில்லுன்னு தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபேஸ் வந்து அவ்வளோ சூப்பராக சேஞ்ச் ஆயிருங்க. பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. ஏன்னா இப்போ குளிர் நேரம் இல்லையா, வெயில் காலங்களில் நம்ம அப்ளை பண்ணும்போது இந்த அளவுக்கு இருக்காது, நல்லாயிருக்கும். அப்பா இந்த அளவுக்கு போதும். நம்ம இதை ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு அப்படியே கையிலேயே இந்த மாதிரி ஜென்டலாக மசாஜ் கொடுத்துக்கலாம். இப்போயே பனி வீச ஆரம்பிச்சிருச்சு. த்ரீ ஓ கிளாக் போலயே நல்லா இங்கே ரொம்ப சில்லுன்னு இருக்கும். போதும். இந்த அளவுக்கு நம்ம ஃபேஸில் அப்படியே இந்த சில்லுன்னு இருக்கிறதோட நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப சூப்பராக மாறிடும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமாக ஒன் மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை அப்ளை பண்ணும்போது தான் ரொம்ப சில்லுன்னு இருக்கும். இப்போ நார்மலாக ஆயிடுச்சு பாருங்க. கண்ணெல்லாம் சுற்றி நம்ம பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஸ்கின் நல்லா வந்து டைட்டன் பண்ணி கொடுக்கும், பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஒரு சிலர் வந்து ஏஜ் கம்மியாக தான் இருப்பாங்க, ஆனால் ஸ்கின் பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரி லூஸாக தொங்கி போயெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. அவங்களாம் இந்த க்ரீமை வந்து யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது ஃபேஸ் வந்து நல்லா டைட்டன் பண்ணி ஃபேஸ் வந்து நல்லா பார்க்கறதுக்கு எங்கே மாற்றி கொடுக்கும். சுருக்கங்கள்லாம் இல்லாமல் நம்ம ஃபேஸ் வந்து சூப்பராக மாறிடுங்க. நான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து இங்கே காட்ட போகிறதில்ல, வெளியே போய் வச்சு தான் உங்களுக்கு ஃபேஸ் வந்து நான் க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். செம்மையாக இருக்குங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுடலாம். ரொம்ப நேரம்லாம் விட தேவையில்ல, கொஞ்சம் நேரம் மட்டும் விட்டுட்டு ஃபேஸ் வந்து தொடச்சிடலாம். இப்போ நம்ம வெளியில் வந்துட்டோம். நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி தொட்டு விட்டுக்கிறேன். உங்களுக்கு ஈஸியாக ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் தண்ணியை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி.
நல்லாவே க்ளீன் பண்ணியாச்சு. எப்படி இருக்கு பாருங்கள், ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாக இருக்குது, க்ளீனாக கிளியராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். என் கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஃபேஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு, செம்மையாக இருக்குது. நல்லா ஒரு க்ளோ இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை க்ரீமாக உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதை விட இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமே எடுத்து ஈஸியாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம வெந்தயம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சம் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும்போது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இது ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஐஸ் க்யூப்ஸாக சின்ன சின்னதாக அந்த ட்ரேயில் கூட ஊற்றி நீங்கள் இதை எடுத்து ஒரு பாலித்தீன் பேப்பரில் போட்டு கவரில் போட்டு உள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். எப்பயுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு மாதத்துக்கு தாராளமாக. கவலையப்படாமல் உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாற்றுறதுக்கு செம்ம சூப்பரான ஐடியாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, thank you, see you, bye. Next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்.